வணக்கம், welcome to my channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு Pre preparation தான். அதோடு கூட சில காரியங்களை நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி செஞ்சு வச்சுட்டோன்னா நமக்கு மார்னிங்கில் எவ்வளோ ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சில காரியங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சில tips and tricks உம் இருக்கும், அதான் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Adai தோசை. இதுக்கு வந்து கடலைப்பருப்பு அந்த ஒரு கப்பில் ஒரு ஃபுல் கப் எடுத்துருக்கிறேன். அதை லேசாக வெறும் கடாயில் தான் நான் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் லேசாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன், துவரதால்னு சொல்கிறது, அதுவும் எடுத்துருக்கிறேன். அதையும் இதே மாதிரி எண்ணெய் ஊற்றாமல் லேசாக கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன் வாசம் வர வரைக்கும். அதுக்கப்புறம் என்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தது, நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இது உடச்ச உளுந்து, இதையும் அதே மாதிரி சூடு பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரை கப்பு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன், அரை கப்பு வந்து பாசி பயிறு எடுத்திருக்கேன். ரெண்டும் ஒரே தானே, அதனால் பாதி பாதியாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்று கூட போடலாம். நெக்ஸ்ட் வந்து அரிசி. இது வந்து நான் வந்து இட்லி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம், அல்லது சாப்பாட்டு அரிசி கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கோங்க. இது போக வந்து ஒரு கைப்பிடி போல் நான் கொள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஜாஸ்தி ஒன்றும் எடுக்கல, ஒரு கால் தான் எடுத்திருக்கேன். இது கம்மியாக கூட போடலாம், இது ரொம்ப சூடு. இதையும் லேசாக வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் மிக்சிலையும் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது போக எங்கள் அம்மா வந்து வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, நிலக்கடலை, இந்த மாதிரி பயிறு, தட்டாம்பயிறு இதெல்லாமே போடுவாங்க, பார்த்துக்கோங்க. இது பட்டாணி கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். பட் இதெல்லாம் ஊற வைக்கும்போது ஊற வச்சு நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் இதில் வந்து இவ்வளோ தான் முதல்ல எதெல்லாம் வறுத்தமோ அதை தான் நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன், கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். உப்பு இதில் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதில் வந்து நீங்கள் வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் நான் போட்டிருக்கிறேன். இதோட நான் வந்து வத்தல் போட மறந்துட்டேன், அதனால் திருப்பி வந்து தனியாக எடுத்து ஒரு 10-15 வத்தல் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வத்தல் போட்டுக்கோங்க. நீங்கள் மார்னிங்கில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இது கூட வந்து ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், அதாவது முருங்கை இலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுனால. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் அல்ல எவர் சில்வர் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக உள்ளதில் எடுத்து போட்டு வச்சுட்டு என்றைக்கு நீங்கள் Adai தோசை ஊற்றணுமோ அன்னைக்கு எடுத்து மார்னிங்கில் சுடு தண்ணியிலையோ அல்லது நீங்கள் வந்து சாதாரண தண்ணியில் தான் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. என்கிட்ட வந்து கீரை இல்லை, ஸோ அதனால் நான் கீரை போடலை. இது கூட வந்து ஒரு கைப்பிடி நீங்கள் வந்து எந்த கீரையாக இருந்தாலும் போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து Adai தோசை மாதிரியே தான் வந்திருந்தது. இந்த மாதிரி ஆனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஊற்றின பிறகு அப்படியே எல்லாம் ஊறி அப்படியே அதை அவ்வளோ அப்சர்வ் பண்ணிக்குது, இழுத்துக்குது அந்த தண்ணியெல்லாம். ஸோ கூட கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் திக்காக எடுக்கணும். அடைனாலே திக்காக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் மெல்லிசாக தான் ஊற்றிருக்கேன்.
மெல்லிசாக தான் ஊற்றுனேன் நான். ஊற்றிட்டு இதுக்கு வந்து இந்த சட்னி தேங்காய் சட்னி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சிங்கன்னா மார்னிங்கில் உங்களுக்கு குயிக்காக செஞ்சுக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது அப்பப்போ நீங்கள் வெயில் வரும்போது வெயிலில் காய வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டுலாம் விழாது. ஆனால் இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றணும் பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சுற்றி வரையும் ஊற்றணும், மேலேயும் ஊற்றணும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது, நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது ஈர இது இல்லாத ஸ்பூனு கரண்டிலாம் உள்ளே விட்டு எடுக்கணும். நெக்ஸ்ட்டும் கூட இதே மாதிரி ஒரு Pre preparation தான். Ulunthan kali செய்வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். உளுந்தங்கஞ்சியோ உளுந்தங்களியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் முன்னாடி உள்ளதில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, வேண்டியதான நல்ல ரெசிபிஸ், அதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ வந்து இதே மாதிரி ஒரு கப்பு நான் உளுந்து எடுத்திருக்கிறேன், எனக்கு தேவையான அளவு. ஒரு 1 மந்த்துக்கு நான் இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து கால் அல்லது அரை எடுத்துக்கோங்க அரிசி. நீங்கள் பச்சரிசி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இட்லி அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை எடுத்து இதே மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. சூடு ஆறின பிறகே நீங்கள் என்ன செய்யுங்க, மிக்சியில் போட்டு, மிக்சியில் நான் ஒரு இதுக்கேற்ற அளவு ஒரு 2 அல்லது 3 ஏலக்காய் நீங்கள் போட்டுக்கலாம். ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. அதோடு கூட நான் இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சுக்கு பொடி போடுவாங்க. சுக்கு இருந்ததுனாலும் சுக்கு போட்டுக்கோங்க. நான் சுக்கு பொடி சேர்த்துருக்கிறேன், ஒரு சின்ன டீஸ்பூன் நான் சேர்த்தேன் இது கூட. இந்த பாருங்கள், இந்த ஏலக்காவும் சேர்க்குறேன். இதே நீங்கள் இது பண்ணிவிட்டு இந்த kali செய்யும்போது ஒரு பிஞ்சு சால்ட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது பால் கூட சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க, கைவிடாமல் கிண்டி நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது இடுப்பு அந்த இது எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், அதனால் எனக்கு கொஞ்சமாக நான் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே அளவு மாற்றிக்கோங்க. அடுத்தது வந்து உப்பு வந்து நான் கல்ல உப்பு தான் வாங்குவேன். அது முடிய முடிய உடனே ஃபில் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அந்த உப்பெல்லாம் நம்ம சாப்பாடு செய்யும்போது தேடிட்டு இருக்க மாட்டோம். அந்த டைமில் டைம் மிச்சமாகும் நமக்கு. உடனே உடனே ஃபில் பண்ணிடுங்க வாஷ் பண்ணிவிட்டு. இது கூட வந்து கிராம்பு அல்லது சிரட்டை போட்டு வச்சிங்கன்னா அந்த மாய்ஸ்சர், அந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். நான் வந்து என்ன செஞ்சிருவேன்னா, அந்த கல் உப்பை வாங்கிட்டு லேசாக ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு பவுடராகவும் வச்சுக்குவேன். அதுதான் நமக்கு தோசை மாவுக்கு அந்த இட்லிக்கெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி காய்கறி வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. வாங்கிட்டு வந்த பேக் அப்படி கஷ்டமாக இருக்குன்னு வச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் அதுவும் வாடி போயிடும். இந்த கொஞ்ச நேரம் வச்சேன், இந்த கீரையெல்லாம் வாடி போயிடுச்சு பாருங்கள். ஸோ வீக்லி ஒன்ஸோ நீங்கள் வந்து இல்லை எவ்ரிடே போகிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கவர்கள் வர்றதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுலேயும் வச்சுக்கலாம், ஜிப்லாக்லேயும் போட்டுக்கலாம், அல்லது கண்டெய்னர்ஸ் வச்சுருப்பீங்கன்னா அதுலேயும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீரையெல்லாம் உடனே உடனே சுத்தம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வாங்குறதுனால இந்த மாதிரி வாங்கி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து உடனேவே பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜையும் நீங்கள் வந்து இந்த பாருங்கள் எடுக்கிறேன் நான் ஒவ்வொன்றா தனியாக கீழே வந்து ஒரு பேப்பர் போட்டுட்டு அல்லது ஒரு கிளாத்து நீங்கள் போட்டுக்கோங்க. கிச்சன் கிளாத்து நீங்கள் டவல் வச்சுருப்பீங்கன்னா அதை போட்டுட்டு டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணிடலாம், பக்கத்துலேயே ஒரு கவர் வச்சுக்கிட்டிங்கன்னா அது கீழே விழாமல் அழுக்குப்படாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டப்பா இருக்கும். சில்ட்ரனோட உங்கள் பிள்ளைங்களோட பழைய நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை கூட அந்த மாதிரி கண்டெய்னர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ளதான் நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் நீங்கள் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜை பார்த்தா அழுக்காக இருந்தது. ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் டீப் க்ளீனிங்லாம். இது அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிறது. இது ஏதோ கொட்டி கிட்டி அழுக்காக இருக்குது. நான் மேட் போடுற பழக்கம் கிடையாது எனக்கு. இல்லை ஜஸ்ட்டு நான் அந்த இதில் வந்து வினிகர் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் லிக்விட் சோப்பு விட்டுருக்கேன். அவ்வளோதான். நம்மளுடைய வெசல் நம்ம வாஷ் பண்ணுவோம்ல, அதுக்குரிய அந்த லிக்விடை ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்காட்ச் பிரைட் அந்த கிளாத் எடுத்துருக்கிறேன், மைக்ரோ ஃபைபர் இது அந்த இதுதான் எடுத்திருக்கேன், வேறு ஒன்றும் எடுக்கலை நான். அதை வச்சே க்ளீன் பண்ணிடலாம். அல்லது கிச்சன் கிளாத் நீங்கள் காட்டன் கிளாத் வச்சுருப்பீங்கன்னா அதையும் எடுத்துக்கோங்க. லேசாக டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ளெயின் வாட்டரில் நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஸ்மெல்லும் இருக்காது. வினிகர் இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லும் இருக்காது. ஸோ க்ளீனாக அந்த அழுக்கெல்லாம் போயிடும். அது ட்ரை ஆன பிறகு நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் வச்சிட்டோன்னா ஃப்ரிட்ஜும் க்ளீனாக இருக்கும் நமக்கு. ரொம்ப நமக்கு மெனக்கெட வேண்டாம். ஒரு நாளில் ரொம்ப டைமும் எடுக்காது. இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும். டக் டக்குன்னு நம்ம பண்ணிட்டோன்னா குயிக்காக அந்த நிமிஷமே பண்ணிட்டோன்னா அழுக்க பார்த்தோன்னே அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னாலே நமக்கு மெயின்டெனன்ஸ்க்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம பொருளும் நல்லாயிருக்கும். நீட்டாக இருக்கும்போது நமக்கும் வேலை செய்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அதனால் உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டோன்னா நல்லது நமக்கு. அதே மாதிரி தான் இந்த மாதிரி கிச்சனில் வேலை முடித்த உடனே பாருங்கள், அந்த கிச்சனில் அந்த நான் ஹாபு எல்லாமே பயங்கரமாக அந்த டைல்ஸு எல்லாமே கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும். அதை உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோன்னா நமக்கும் அந்த கிச்சனை பார்க்கும்போது நல்லா யாராவது டக்குன்னு வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி இதாக இருக்காது. அப்படி அப்படியே கிடக்குது எல்லாமே. மார்னிங்கில் டிஃபனெல்லாம் எடுத்து அனுப்புன பிறகு இது இப்படி தான் இருக்குது. மிக்சி ஆகட்டும், காஃபி மேக்கர் ஆகட்டும், கிரைண்டர் ஆகட்டும், எதுனாலுமே நம்ம உடனே உடனே தொடச்சி வச்சிட்டோன்னா அந்த அழுக்கும் கரை பிடிச்சி நமக்கு அதை துடைக்கும் போதும் க்ளீன் பண்ணும்போதும் நமக்கு கஷ்டமாக இருக்காது. இந்த ஸ்காட்ச் பிரைட்டோட ஸ்பாஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணியை நல்லா அப்சார்ப் பண்ணிடும், நல்லா இழுத்துக்கூடும் பார்த்துக்கோங்க. ட்ரையாக தான் இருக்கும். நம்ம கைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். நல்லா இது யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதை வச்சே நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வெளியிலலாம் அப்பப்போ தொடச்சி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு நாள் கடந்து ஸ்ட்ரெயின் பண்ணி கஷ்டப்பட வேண்டாம். ஒரு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒரு வேளை வீக்லி ஒன்ஸ் அப்படி வச்சுருப்பீங்களா இருக்கும். ஒரு டேயில் பண்ணுற ஹேபிட் இருக்குமா இருக்கும். என்னோடய ஹேபிட்டை அப்பப்போ நான் பண்ணிவிடுவேன். அதனால் எனக்கு ரொம்ப அது அழுக்கும் இருக்காது. அதை மெயின்டைன் பண்ணி நீட்டாகவும் இருக்கும் நமக்கு வீடு பார்க்குறதுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும் இல்லையா? இந்த நைஃபு, நம்ம அந்த டாங்கு, கிடுக்கி, இது எல்லாமே நீங்கள் வந்து வெசல் வாஷ் பண்ணும்போது, நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணும்போது வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அதுவும் நீட்டாக இருக்கும். எவ்ரிடே பண்ணிட்டிங்கன்னா அந்த வெங்காய ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. இதுலேயுமே இப்போ எனக்கு ஆயிலியாக இருந்ததுனால நான் வந்து ஃப்ரை பண்ணதுனால தெரிச்சிருந்ததுனால இன்றைக்கி வந்து சோப்பெல்லாம் போட்டு அதே தான் வினிகரு கொஞ்சம் வந்து அந்த லிக்விடு விட்டுருக்கிறேன் நான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். வச்சு இதை மாதிரி ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணி லேசாக அது பண்ணாலே அந்த அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த ஸ்காட்ச் பிரைட் ஸ்பாஞ்சால் ஒரு தடவை தொடச்சி எடுத்துகிட்டு மறுபடியுமா தண்ணி வச்சு இன்னொரு தடவை தொடச்சி எடுத்துட்டோம்னாலே க்ளீன் ஆயிரும்.
ஒரு தடவை நைட்லேயாவது ஒரு ரொட்டீனாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா க்ளீனாக இருக்கும் உங்களோட ஹாபு. இந்த வீக்லி ஒன்ஸ் பண்ணால் கூட எனக்கு போதும். மற்ற நாள் சும்மாவே நான் அப்படியே அந்த கிளாத் வச்சு, கிச்சன் கிளாத் வச்சு எடுத்தேனால, இந்த காட்டன் இது வச்சு எடுத்தேனாலே க்ளீன் ஆகிடும். இன்றைக்கி வந்து ரொம்ப ஆயிலியாக இருந்ததுனால நான் இதை வந்து இதை வச்சு இது பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் டயர்டாக இருந்தால் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதுக்குன்னு டெய்லி ஒதுக்கிட்டிங்கன்னா, உடனே உடனே பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நீட்டாகவும் இருக்கும், நல்லா மெயின்டைன் பண்ணி புதுசாக இருந்த மாதிரி இருக்கும். நமக்கு கிச்சனுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ண வரும்போது நல்லா இருக்கும். அல்லது உங்களோட மெய்டு ஹெல்ப்பர் வருவாங்கன்னா அவங்ககிட்ட டெய்லி நீங்கள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழேயுமே நம்ம குக் பண்ணிட்டு வந்த பிறகு கிச்சனையுமே ஒரு தடவை வைப் பண்ணிட்டோம்னா, மாப் பண்ணிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து அடுத்த தடவை ஒர்க் பண்ண வரும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக் கெட்டில் இருந்ததுனால அதையும் நீங்கள் அப்பப்போ வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேயும் அந்த ஸ்கேல்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாது. மைக்ரோவேவையும் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதேமாதிரி சிங்க்குக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். இந்த இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது பார்த்துக்கோ, நல்லா வாட்டர் அப்சர்வ் பண்ணுது. சிங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா காஃபி மேக்கர்லேருந்து வெளியே வர அந்த டஸ்ட் இருக்குதுல்ல, காஃபி டஸ்ட்டையே எடுத்து அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விட் வந்து சோப் லிக்விட் யூஸ் பண்ணி ஒரு தடவை இந்த ஒயர் ஸ்க்ரப் வச்சு பண்ணிட்டோம்னாலே, டெய்லி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே இந்த பூச்சி காக்ரோச் இந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது லேசாக தண்ணி போகலைன்னொடனே நான் கொஞ்சம் ஹாட் வாட்டரும் அது கூட சோடா சால்ட்டும் வினிகரும் சேர்த்து போட்டேன். அது வந்து போயிடுச்சு, ஸ்மெல்லும் இருக்காது. அப்பப்போ இதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இதுதான் போடுறேன். சோடா சால்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன், கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் போல், 2 டேபிள் ஸ்பூன் போல் வினிகர் ஊற்றிருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாட் வாட்டரும் ஊற்றி அந்த ஹோலில் நீங்கள் அப்பப்போ ஊற்றிட்டிங்கன்னா அழுக்கு சேராது, பிளாக் ஆகாது, பூச்சிகள்லாம் வராது, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், அப்பப்போ பிளாக் ஆகாமல் இருக்கும். அல்லது ட்ரானக்ஸ்னு ஒன்று கிடைக்கும், அது கூட நீங்கள் போடலாம். இது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி போட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டிங்கன்னா பிளாக் ஆகாமல் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். எவ்ரிடே முடித்த பிறகு நீங்கள் இந்த சிங்கை வாஷ் பண்ணிட்டீங்க. நான் இதில் ரொம்ப வாஷ் பண்ண மாட்டேன், என்னோடய யூட்டிலிட்டி ஏரியாவில் இருக்கிறதுல தான் வாஷ் பண்ணுவேன். ஸோ அதனால் இது ரொம்ப யூஸ் பண்ணாததுனால இது நீட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த டிஷ் வாஷ் ஜெல்லே நம்ம யூஸ் பண்ணி இந்த வெசல் கிளீனர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஜெல்லே யூஸ் பண்ணி அதே மாதிரி சோடா உப்பு போட்டு ஹாட் வாட்டரில் அதே வந்து இந்த ஸ்காட்ச் பிரைட்டு ஸ்பாஞ்சு, இந்த பேடு, அப்புறம் அந்த ஒயர் ஸ்க்ரப்பு, நம்முடைய அந்த ஸ்க்ரப்பெல்லாம் போட்டுட்டிங்கனாலே க்ளீன் ஆகிடும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் கிளாஸ் இதெல்லாம் துடைக்கும் போது அந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த ஒரு மாதிரி கோடு கோடாக வரும்ல, அந்த மாதிரிலாம் வராமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த எஸ் ஷேப்பில் அந்த மாதிரி லெஃப்ட் டு ரைட் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணி தொடச்சிங்கன்னா மேலேருந்து கீழே நீங்கள் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அந்த இதில் வந்து கிளாஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோடு கோடாக இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வைப் பண்ணலாம். இது ஒரு சின்ன டிப்பு தான் உங்களுக்கு. யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங், subscribing my channel. Have a good day.